ஓம் சாந்தி. பாபா இன்றைய முரளியில் நீங்கள் பூமியில் ஒளிரும் நட்சத்திரங்கள் என்ற தலைப்பில் மிக அருமையான பாடத்தை எடுக்கின்றார். அது என்னவென்று பார்ப்போம். ஆன்மீக தந்தை வந்து புரிய வைக்கிறார். ஆகாயத்தில் நட்சத்திரங்கள் இருப்பது போல குழந்தைகள் குறித்து கூட பாடப்படுகிறது. இவர்கள் பூமியில் ஒளிரும் நட்சத்திரங்கள். அவைகள் கூட நட்சத்திர தேவதைகள் என்று கூறப்படுகின்றன. அவைகள் தேவதைகள் அல்ல. ஆக நீங்கள் அவற்றை விட மகா பலவான்களாக இருக்கிறீர்களே. ஏனென்றால் நட்சத்திரங்களாகிய நீங்கள் முழு உலகத்திற்கும் வெளிச்சத்தை கொடுக்கிறீர்கள். நீங்கள் தான் தேவதைகளாக கூடியவர்கள். எழுச்சியும் வீழ்ச்சியும் உங்களுடையதுதான் ஆகிறது. அவைகளோ இந்த உலகம் என்ற மேடைக்கு வெளிச்சத்தை கொடுக்கக்கூடியவையாகும். அவைகளை தேவதைகள் என்று கூறுவதில்லை. நீங்கள் தேவதைகள் ஆகிக் கொண்டிருக்கிறீர்கள். இப்போது தந்தை இனிமையிலும் இனிமையான குழந்தைகளை தேவதைகளை ஆக்குவதற்காக வருகிறார். மனிதர்களோ அனைத்தையும் தேவதைகள் என்று புரிந்து கொள்கின்றனர். சூரியனையும் கூட தேவதை என்று சொல்லிவிடுகின்றனர். ஆங்காங்கே சூரியனின் கொடியையும் கூட ஏற்றி வைக்கின்றனர். தம்மை சூரிய வம்சத்தினர் என்றும் கூட சொல்லிக் கொள்கின்றனர். உண்மையில் நீங்கள் தான் சூரிய வம்சத்தினர் அல்லவா? ஆக தந்தை வந்து குழந்தைகளாக உங்களுக்கு இவ்வளவு தெளிவாக புரிய வைக்கிறார். பாரதத்தில் தான் அடர்ந்த காரிருள் சூழ்ந்திருக்கிறது. இப்போது பாரதத்தில் தான் வெளிச்சம் தேவைப்படுகிறது. தந்தை குழந்தைகளாகிய உங்களுக்கு ஞானத்தின் மையை கொடுத்து கொண்டிருக்கிறார். நீங்கள் அஞ்ஞானத்தின் கார் இருளில் தூங்கிக் கொண்டிருந்தீர்கள். தந்தை வந்து இப்பொழுது மீண்டும் உங்களை எழுப்புகிறார். நாடகத்தின் திட்டப்படி ஒவ்வொரு கல்பத்தின் சங்கம யுகத்தில் நான் வருகின்றேன். வந்து உங்களுக்கு ராஜயோகத்தின் மூலம் கற்றுக் கொடுத்து தூய்மையான ஆத்மாவாக ஆக்க வைக்கிறேன். இந்த புருஷோத்தம சங்கம யுகத்தை பற்றி எந்த சாஸ்திரத்திலும் இல்லை. இந்த யுகத்தை பற்றி இப்போதுதான் குழந்தைகளாகிய நீங்கள் கூட அறிந்து கொண்டீர்கள். இப்போது நட்சத்திரங்களாகிய நீங்கள் மீண்டும் தேவதைகள் ஆகின்றீர்கள். நட்சத்திர தேவதாய நமக என்று உங்களைத்தான் கூறுவார்கள். இப்போது நீங்கள் பூஜாரியிலிருந்து பூஜைக்குரியவர்களாக ஆகிறீர்கள்.
அங்கே நீங்கள் பூஜைக்கு உரியவர்களாக ஆகிவிடுவீர்கள். எங்கே? சத்தியுகத்தில். இதுவும் கூட புரிந்து கொள்ள வேண்டியதாக உள்ளது. இது ஆன்மீக படிப்பு என்று சொல்லப்படுகிறது. ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா சேவைக்கான யுக்திகள் என்ற தலைப்பில் மிக அழகாக பாடமெடுக்கிறார். அதனை பற்றி பார்ப்போம். குழந்தைகள் மியூசியம் என்றால் பொருட்காட்சி முதலானவைகளை அமைக்கிறார்கள். இந்த படங்களின் மூலம் தம்மை போன்றவர்களுக்கு புரிய வைப்போம் என்று சொல்கின்றனர். தந்தை அறிவுரை கூறுகிறார். எந்த படம் தேவையோ அவைகளை உருவாக்குங்கள். அனைவரும் புத்தியும் வேலை செய்கிறது. மனிதர்களின் நன்மைக்காகவே இவை உருவாக்கப்படுகிறது. சென்டரில் எப்போதாவது யாராவது வருகிறார்கள் என்பதை நீங்கள் அறிவீர்கள். இப்போது தாமாகவே மனிதர்கள் வந்து இனிப்பை, அதாவது ஞானத்தை பெறுவதற்கு என்ன யுக்தியை கையாளலாம்? யாரிடமாவது கடையில் நல்ல இனிப்பு பண்டம் இருந்தது என்றால் நன்றாக விளம்பரமாகிவிடுகிறது. அனைவரும் ஒருவர் மற்றொருவருக்கு சொல்கிறார்கள், நீங்கள் இந்த கடைக்கு செல்லுங்கள் என்று. அது போன்ற இனிப்பை யாராலும் தர முடியாது. ஒருவர் பார்த்து சென்றார் என்றால் மற்றவர்களுக்கு சொல்கிறார்கள். முழு பாரதமும் எப்படி தங்க யுகத்தில் வருவது என்ற சிந்தனை நடக்கிறது. அதற்காக எவ்வளவு புரிய வைக்கிறார்கள். ஆனால் புத்தி கல்லாக உள்ளது. உழைக்க வேண்டியுள்ளது அல்லவா? வேட்டை ஆடுவதற்கும் கற்றுக் கொடுக்க வேண்டியது உள்ளது. முதன் முதலாக சிறிய அளவில் வேட்டை கற்றுக் கொடுக்கப்படுகிறது. பெரிய வேட்டைக்கு சக்தி தேவைப்படுகிறது அல்லவா? எவ்வளவு பெரிய பெரிய வித்வான் பண்டிதர்கள் உள்ளார்கள். வேத சாஸ்திரங்கள் முதலானவைகளை படித்திருக்கின்றனர். தம்மை எவ்வளவு பெரிய அத்தாரிட்டி என்று புரிந்து கொண்டிருக்கிறார்கள். பனாரஸில் அவர்களுக்கு எவ்வளவு பெரிய பெரிய பட்டங்கள் கிடைக்கிறது. அப்போது பாபா புரிய புரிய வைத்தார். முதன் முதலில் பனாரஸில் சேவையை முற்றுகையை போட்டார்கள். போடுங்கள் என்று தந்தை சொன்னார். பெரியவர்களின் சப்தம் வெளிப்பட்டது எனில் பிறர் கேட்பார்கள். சிறியவர்களின் பேச்சை யாரும் கேட்பதில்லை. நம்மை சாஸ்திரங்களின் அத்தாரிட்டியாக புரிந்து கொண்டிருக்கும் சிங்கங்களுக்கு புரிய வைக்க வேண்டும். எவ்வளவு பெரிய பெரிய பட்டங்களை கொடுக்கின்றனர். சிவபாபாவின் மகிமைகள் கூட அவ்வளவில்லை.
பக்தி மார்க்கத்தின் ராஜ்யமாக இருக்கிறதல்லவா? பிறகுதான் ஞான மார்க்கத்தின் ராஜ்யம் ஏற்படுகிறது. ஞான மார்க்கத்தில் பக்தி இருப்பதில்லை. பக்தியின் பிறகு ஞானம் முற்றிலுமாக இருப்பதில்லை. ஆக தந்தை புரிய வைக்கிறார். தந்தை பார்ப்பதும் அதுபோலத்தான். இந்த நட்சத்திரங்கள் அமர்ந்திருக்கின்றன என்று புரிந்து கொள்கிறார். தேகத்தின் உணர்வை விட்டுவிட வேண்டும். ஆகாயத்தில் நட்சத்திரங்களின் ஜொலிப்பு இருப்பது போல் இங்கும் கூட ஜொலிக்கிறது. சிலர் மிகவும் பிரகாசமானவராக ஆகிவிடுகின்றனர். இவர்கள் தரணியின் நட்சத்திரங்கள், இவர்கள்தான் தேவதைகள் என்று சொல்லப்படுகின்றனர். இது எவ்வளவு பெரிய எல்லைக்கு அப்பாற்பட்ட மேடையாக உள்ளது. அது எல்லைக்கு அப்பாற்பட்ட இரவு மற்றும் பகல் என்பதை தந்தை புரிய வைக்கின்றார். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. அவ்யக்த சமிச்சை செப்டம்பர் 2024. தலைப்பு: ஆசையை அறியாத நிலை என்ற ஸ்திதியை அனுபவம் செய்யுங்கள், மேலும் செய்வியுங்கள் என்ற தலைப்பின் கீழ் இன்றைய கருத்தை பார்ப்போம். தாங்கள் ஏதாவது ஒரு சேவை அப்பொழுதே அதனின் பலனை பெற்றுவிட்டீர்கள் என்றால் சேமிப்பு எதுவும் இருக்காது. சம்பாதித்தீர்கள், சாப்பிட்டு விட்டீர்கள், அதில் will power இருக்காது. அவருக்குள் பலவீனமாக இருப்பார்கள், சக்திசாலியாக இல்லாமல் வெற்றிடமாக உணர்வார்கள். எப்பொழுது இவ்விஷயம் நீங்கி விடுகிறதோ அப்பொழுது நிராகாரி, நிரகங்காரி, மேலும் நிர்விகாரி ஸ்திதியை இயல்பாகவே ஆகிவிடுவீர்கள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. 18/9/2024. இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளே, நீங்கள் தரணியில், அதாவது இந்த பூமியில் ஒளிரக்கூடிய சைத்தன்ய நட்சத்திரங்கள். நீங்கள் முழு உலகத்திற்கும் ஒளி கொடுக்க வேண்டும். கேள்வி: சிவபாபா குழந்தைகளாகிய உங்களின் உடலை எப்படி தங்கமாக ஆக்குகிறார்? பதில்: பிரம்மா தாயின் மூலம் உங்களுக்கு ஞானப்பால் ஊட்டி உங்களின் உடலை தங்கமாக ஆக்கிவிடுகிறார். ஆகையால் அவரது மகிமையை நீயே தாயும் தந்தையும் என்று பாடுகின்றனர். இப்போது நீங்கள் பிரம்மா தாயிடம் ஞானப்பால் குடித்து கொண்டிருக்கிறீர்கள். இதன் மூலம் உங்களின் அனைத்து பாவங்களும் நீங்கிவிடும், தங்கமாக ஆகிவிடுவீர்கள். ஓம் சாந்தி. ஆன்மீக தந்தை வந்து புரிய வைக்கிறார். ஆகாயத்தில் நட்சத்திரங்கள் இருப்பது போல் குழந்தைகள் குறித்தும் கூட பாடப்படுகிறது. இவர்கள் பூமியில் ஒளிரும் நட்சத்திரங்கள். அவைகள் கூட நட்சத்திர தேவதைகள் என்று கூறப்படுகின்றன. அவைகள் தேவதைகள் அல்ல. ஆக நீங்கள் அவற்றை விட மகா பலவான்சாலிகளாக இருக்கிறீர்கள். ஏனென்றால் நட்சத்திரங்களாகிய நீங்கள் முழு உலகத்திற்கும் வெளிச்சத்தை கொடுக்கிறீர்கள். நீங்கள் தான் தேவதைகள் ஆகக்கூடியவர். எழுச்சியும் வீழ்ச்சியும் உங்களுடையதுதான் ஆகிறது. மேலும் தந்தை கூறுகின்றார், குழந்தைகளை நீங்கள் இப்பொழுது நான் இந்த உடலை, பிரம்மாவுடைய உடலை கடனாக பெறுகிறேன் என்று சொல்கின்றார். பாகிரதி என்றும் ஏன் சொல்கின்றனர்? ஏனென்றால் மிக மிக பாக்கியசாலி ரதமாக இருக்கிறார் பிரம்ம பாபா. இவர்தான் பிறகு உலகின் எஜமானராகிறார் என்னும் போது பாகிரதி ஆகிறார் அல்லவா? ஆக அனைத்திற்கும் அர்த்தத்தை புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இது அனைத்திலும் உயர்ந்த படிப்பாகும். உலகிலோ வெறும் பொய்யே பொய்யாக உள்ளதல்லவா? சத்தியத்தின் படகு ஆடலாம் என்று சொல்லப்படுகிறது அல்லவா? இன்றைய நாட்களில் பலவிதமான பகவான்கள் வந்து விட்டுள்ளனர். தன்னையே அவ்வாறு சொல்லிக் கொள்கின்றார்கள். அதை விடுங்கள். ஆனால் கல்லிலும் மண்ணிலும் கூட பகவான் இருக்கிறார் என்று சொல்லிவிடுகின்றனர். பகவானை பற்றி அவ்வளவு தவறாக கூறிவிட்டனர். லௌகிக தந்தையும் கூட தன் குழந்தைகளுக்கு புரிய வைப்பது போல் தந்தை புரிய வைத்துக் கொண்டிருக்கிறார். இது எல்லைக்கு அப்பாற்பட்ட நாடகமாகும். உருவாகி உருவாக்கப்பட்டு உருவாகி கொண்டு எதுவும் புதிய விஷயம் அல்ல. இது துவக்கமும் முடிவும் இல்லாமல் உருவாகி உருவாக்கப்பட்ட நாடகம். மீண்டும் மீண்டும் நடந்து கொண்டே இருக்கும். இப்போது தந்தை குழந்தைகளாகிய உங்களுக்கு அமரகதை சொல்லிக் கொண்டிருக்கிறார். பக்தி மார்க்கத்தில் நீங்கள் எத்தனையோ கதைகள் கேட்டிருப்பீர்கள். அமர்நாத் பார்வதிக்கு கதை சொன்னார் என்று சொல்கிறார்கள். அவருக்கு சங்கரர் சொல்வார் அல்லவா, சிவன் எப்படி என்று சொல்வார். சிவன் எப்படி சொல்வார்? அவர் சங்கரர் தான் கதையில் எழுதியிருக்கிறாங்க சிவன் என்று. இதெல்லாம் பக்தி மார்க்கத்தினுடைய பொய்யான கதைகளாகும். தந்தை வந்து முழு விளக்கத்தையும் கொடுக்கின்றார். ஒருவருக்கொருவர் எச்சரிக்கை கொடுத்து கொள்ளுங்கள். மன்மனா பவ, சிவபாபாவின் நினைவு இருக்கிறதா? ஒருவர் மற்றவருக்கு இதே சைகை காட்ட வேண்டும். தந்தையின் படிப்பே சைகையாகும். ஆகவேதான் தந்தை சொல்கிறார், ஒரு வினாடியில் காயம், காயம்னா உடல், தங்கமாகி விடுகிறது. உலகத்தின் எஜமானனாக ஆக்கிவிடுகிறேன். தந்தையின் குழந்தைகள் ஆகிவிட்டால் உலகின் எஜமானனாக ஆகிவிட்டீர்கள். பிறகு உள்ளது உலக ராஜ்யம். அதில் உயர் பதவி அடைவது இதுவே முயற்சி செய்வதாகும். மற்றபடி ஒரு வினாடியில் ஜீவன் முக்தி உரிமை இருக்கிறது அல்லவா? முயற்சி செய்வது என்பது அவரவர்களை பொறுத்ததாகும். நீங்கள் தந்தையை நினைவு செய்தபடி இருந்தீர்கள் என்றால் ஆத்மா ஒரே அடியாக தூய்மை அடைந்துவிடும். இங்கே அமர்ந்திருப்பினும் பாபா ஆத்மாக்களை பார்க்கிறார், நட்சத்திரங்களை பார்க்கின்றார். எவ்வளவு சிறிய ஆத்மா நட்சத்திரங்களின் ஜொலிப்பை போல இருக்கிறது. சில நட்சத்திரங்கள் நன்றாக ஜொலிக்கின்றன, சில லேசாக ஜொலிக்கின்றன, சில சந்திரனுக்கு அருகாமையில் இருக்கும். நீங்களும் கூட யோக பலத்தின் மூலம் நன்றாக தூய்மை அடைந்து விடுவீர்கள் என்றால் ஜொலிக்கிறீர்கள் என்று தந்தை கூறுகின்றார். நாம் உண்மையில் சாந்தி தாமத்தில் வசிப்பவர்கள். பிறகு நடிப்பை நடிப்பதற்காக இங்கே வருகின்றோம். வரதானம் பாலக் மாலிக், அதாவது குழந்தை மற்றும் எஜமானன். அந்த தன்மையின் ஸ்மிருதி மூலம் சர்வ கஜானாக்களையும் தன்னுடையதாக்கக்கூடிய சுயராஜ்ய அதிகாரியாக. ஸ்லோகன்: பரமாத்மா அன்பின் மகிழ்ச்சியை கொண்டாடுவதுதான் அனைத்திலும் சிரேஷ்ட பாக்கியமாகும். ஓம் சாந்தி.
உன் அன்பின் நினைவில் வரும் போது ஞானமும் தியானமும் வருகிறதே. உன் அன்பின் நினைவில் வரும் போது ஞானமும் தியானமும் வருகிறதே. மதுவனத்தில் உன்னை கண்ட போது என் கண்கள் குளமாய் மாறியதே. உன் அன்பின் நினைவில் வரும் போது.
முரளியின் இனிமை இசை கையிலே அதீந்திரிய சுகத்தில் மிதந்தேனே. முரளியின் இனிமை இசை கையிலே அதீந்திரிய சுகத்தில் மிதந்தேனே. அதிகாலை உன் பார்வை படும் போது, அதிகாலை உன் பார்வை படும் போது என் கண்கள் குளமாய் மாறியதே. உன் அன்பின் நினைவில் வரும்போது. குழந்தைகள் தோழி கேட்கையிலே தாயன்புடன் வழங்குமே உன் கரங்கள். இதயத்தின் குரலை கேட்கையிலே, இதயத்தின் குரலை கேட்கையிலே என் கண்கள் குளமாய் மாறியதே. உன் அன்பின் நினைவில் வரும்போது. முழு உலகின் அமைதியை நினைக்கையிலே சாந்தி ஸ்தம்பம் கண்ணில் தெரிகிறதே. முழு உலகின் அமைதியை நினைக்கையிலே சாந்தி ஸ்தம்பம் கண்ணில் தெரிகிறதே. உன் தியாக வாழ்வினை எண்ணும் போதே, உன் தியாக வாழ்வினை எண்ணும் போதே என் கண்கள் குளமாய் மாறியதே.
உன் அன்பின் நினைவில் வரும்போது. குணங்களின் மனம் வீசும் தோட்டத்திலே மலர்களாய் மலர்ந்திடச் செய்தாயே. அன்பான பாபா என்னை பார்க்கும்போது, அன்பான பாபா என்னை பார்க்கும்போது என் கண்கள் குளமாய் மாறியதே. உன் அன்பின் நினைவில் வரும்போது ஞானமும் தியானமும் வருகிறதே. மதுவனத்தில் உன்னை கண்ட போது என் கண்கள் குளமாய் மாறியதே. உன் அன்பின் நினைவில் வரும்போது, வரும்போது, வரும்போது.